ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் அக்காவும் திருநெல்வேலி ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். ஹாஸ்பிட்டல் போயிட்டு நான் வந்து திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு எய்த்தாப்பில் ஒரு பாய் கடை இருந்தது. பாய் கடை பிரியாணியை தான் அங்கே போய் சாப்பிட்றதுக்கு போனோம். அதுவும் பாஸ்மதி ரைஸ் சொல்லவே வேண்டாம். ஏற்கனவே வீட்டில் வந்து பிரியாணி வச்சா நார்மல் ரைஸில் தான் நாங்கள் வைப்போம். இது வந்து பாஸ்மதி ரைஸ் சிக்கன் பிரியாணி. அதுவும் இல்லை சிக்கன் பீஸ்லாம் அவ்வளோ ஒரு சூப்பராக நிறைய இருந்தது. எங்கள் ஊரோட இங்கே வந்து அதிகமாக இருந்தது. அக்காவும் நானும் சாப்பிட்டோம். ஒரு முட்டை வேறு இதில் வேறு சொல்லவே வேண்டாம். ஒரு பிடி பிடிச்சோம். ஆனால் பிரியாணி அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. ஆனால் வீடியோ எடுத்துகிட்டு தான் எல்லோரும் பக்கத்தில் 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 பார்த்துட்டே இருந்தாங்க. என்ன செய்ய, நமக்கு நம்ம வேலை முக்கியம் அப்படின்ட்டு நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனால் பிரியாணி சிக்கன் பிரியாணி வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. சிக்கன்லாம் அவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருந்தது. முட்டை சொல்லவே வேண்டாம், எனக்கு பிடிச்ச ஃபேவரட் முட்டை தான். அதுவும் அதான் அவிச்ச முட்டை ஒரு பிடி பிடிச்சாச்சு. சூப்பராக இருந்தது. அக்காவும் சாப்பிட்டாங்க. அக்கா வந்து கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டாங்க. நான் வீடியோக்காண்டி ஃபுல்லாகவே தட்டிட்டேன். அக்காவும் சாப்பிட்டாங்க, சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் அப்படியே பஸ்ஸில் ஏறி வந்துட்டோம். அதான் திருநெல்வேலி பஸ் ஏறி பஸ் முன்னாடி வந்து சீட்டு எனக்கு வந்து இடம் கிடச்சிது. அதில் வீடியோ எடுக்கிறதுக்கு சரி வீடியோ எடுத்துட்டோம், இதான் நல்ல வாய்ப்புன்ட்டு வீடியோ எடுத்தேன். பார்க்கறதுக்கே நான் அவ்வளோ சூப்பராக இந்த ரோடு எல்லாமே இந்த ஊடேஸில் ஃபுல்லாக அந்த செடியாக இருந்தது. பார்க்க கலர் கலர் பூவாக இருந்தது. சைடில் எல்லாமே கடைகளாக இருந்தது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. ஆனால் திருநெல்வேலி போகிறதே ஒரு ஜாலி தான். ஹாஸ்பிட்டல் தான் போயிருந்தோம். இருந்தாலுமே ஹாஸ்பிட்டலில் வந்து சரி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த இதில் ஒரு சந்தோஷத்தில் நாங்கள் வந்து சாப்பிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்தோம். இது வந்து நல்லூர் பக்கத்தில் தான் நாங்கள் வந்துட்டு இருந்தோம். ஆனால் செம்ம ஜாலியாக இருந்தது. திருநெல்வேலிக்கு ஆலங்குளத்துக்கு போயிட்டு போயிட்டு வர்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லூர் பல்க். ஆனால் பஸ்ஸில் சீட்டு கிடச்சது அவ்வளோ ஒரு முன்னாடி அதுவும் சீட்டு கிடச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
இது வந்து எங்கள் ஊர் ஆலங்குளம். ஆலங்குளத்தில் தான் தொட்டியாங்குளம் ரொம்ப ஃபேமஸ். தொட்டியாங்குளம் தெரியாதவங்களே கிடையாது. இந்த கரையாக இருக்குல்ல, அங்கே தான் தொட்டியாங்குளம். அவ்வளோ ஒரு ஆலங்குளத்தில் உள்ளவங்களுக்கு தெரியாதே கிடையாது. அந்த தொட்டியாங்குளத்தில் தான் நிறைய மீன் பிடிப்பாங்க. மீன் பிடிப்பாங்கன்னா குறைஞ்ச ரேட்டுக்கு விற்பாங்க. எங்கள் ஊர் ஆலங்குளம் இதுதான், எல்லோரும் பார்த்துக்கோங்க. ஆலங்குளம் நல்ல பெரிய ஊர் தான், எல்லாமே இருக்குது. தாலுகா ஆஃபீஸ்லேருந்து கிராம சாவடிலேருந்து எல்லாமே இருக்குது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் எங்கள் ஊர், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த சைடில் தான் தொட்டியாங்குளம் இருக்குது. ரோடெலாம் இப்போ போட்ட ரோடு. அவ்வளோ பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு டவுன் எப்படி இருக்கும் இந்த திருநெல்வேலி அந்த மாதிரி எங்கள் ஊர் இருக்கும். இதுதான் ஸ்கூல். எங்கள் என்னோடய பிள்ளைங்க படித்த, பையன் பொண்ணு படித்த ஸ்கூல் இது வந்து. இது வந்து பழைய பஸ் ஸ்டாண்டு, ஆலங்குளம் பழைய பஸ் ஸ்டாண்டு. ஃபுல்லாக ஏகப்பட்ட கடைகள் இருக்கும். ஆனால் ரோட்டுக்கு வர்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஆலங்குளம்னு போர்டு போட்டிருக்காங்க சைடில். இது எங்கள் ஊர் சர்ச்சி. இதுதான் எங்கள் ஊர் bus stand, new bus stand வந்து இதான். ஆலங்குளம் நியூ பஸ் ஸ்டாண்ட் இதான். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செல்வி விஸ்வா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you, bye.